போவார், மறுநாள் வருவார். இதுதான் எங்கள் வாழ்க்கை. பிள்ளைகளை வளர்க்கணும். நான் எனக்கு ரெண்டு பிள்ளை, மூன்று பிள்ளை, மனுஷி அவ. நாங்க இரை தேடி கொண்டு போக அவையல் சாப்பாடு கொடுக்கிறது. நாங்கள் இரை தேடி கொடுக்கணும்.
சரியோ.
அந்த ஒரு காக்கா எல்லாம் இருக்கு. அந்த இரையை தேடி வந்து தாய் கொடுக்கும். தாய் இது நாங்க கொடுத்தா தான் தாய் அங்க பிள்ளைகளுக்கு இரை கொடுக்கும்.
சரி, ஓ, சரி.
அந்த அப்படி சரியான கஷ்டமுங்க. அப்ப இது
அங்க நிறைய தூரம் போட்டாங்க என்ன?
ஓ.
அந்த போட்டு சொல்றது.
இப்போ சீர் அவர்கிட்ட இன்ஜின் ஏதோ ஸ்டார்ட் வர இல்லை போல இருக்கு. அதுக்காக தான் கொஞ்சம் பாருங்க இழுக்கிறார். இழுக்க இழுக்க வருது இல்லை, அதில் பிடிச்சு கொண்டு இருக்கிறார். இவர் வியல் விட்டுச்சுனா அவர்கிட்ட போட்டு சரி.
சரிங்க.
அப்போ பாவம் அவர் ஒரு போட்டு கவுண்டாங்க.
ஸ்டார்ட் வந்து ஸ்டார்ட் வந்து
1 லட்சத்துக்கிட்ட செலவழிக்குவோம்.
ஸ்டார்ட் வந்து போகுது, போகுது.
அவர் கும்பிடுறார் தெய்வத்தை. தெய்வத்தை கும்பிட்டு எனக்கு தான் எடுக்க போறார். போகுது பாருங்க. என்ன தெய்வத்தை கும்பிட்டு ஸ்டார்ட் வந்துட்டு நான் இதுல இருந்து வர இல்லைன்னா தெய்வத்துக்கு நன்றி சொல்லி விட்டு தான் பாருங்க அவர் போறார்.
நன்றி.
அங்க ஓடுது பாத்தீங்களா? ஏன்னா தெய்வமும் வேணும், பிள்ளைகளும் வேணும். ஏன்னா அவர் இப்ப நான் படுத்து நித்திரை உண்டா என்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு.
ம்,
அதுதானுங்க. நாங்கள் என்ன சரியான கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இழந்துறோம். எங்களுக்கு என்னன்னா இது வாடியெல்லாம் அழிஞ்சிட்டு ஏறி குந்தி விடுவார். அவையெல்லாம் வேலை இருக்கு. அவையெல்லாம் இந்த தள்ளி கொண்டு போய் அங்க விடுறது. இந்த கொஞ்சம் கடல் சீருங்க, இல்லாட்டி கணக்கு வருமுங்க. இதுலயே 10 கடல் வந்துடு. இந்த சீரால தான் இன்றைக்கு அதில் பாருங்க அங்க.
கஷ்டமான இதுதான்.
சரியான கஷ்டம். எனக்கு இங்க மூன்று பிள்ளை. நான் இப்போ 2 நாளே தொழிலுக்கு போவாட்டி இப்போ வருவோம். அவர் 2 மணிக்கு வந்தா, 2 மணிக்கு வந்தா இவியல் இல்லையாண்டா தொழிலுக்கு போகல.
இது போய்.
ஓ, இவியெல்லாம் எல்லாம் இருக்கு. இவியல் தச்சலம் இவியல் என்ன போமண்டா தச்சலம் கடலுக்கு தள்ளி விடுவோம்டா போட்டு பிரண்டா சரி. அப்படியான ஆட்கள் இல்லை. அப்படி செய்ய மாட்டோம்.
மீனவன் அப்படி நினைக்க மாட்டான்.
அப்படி செய்யற இல்லை. நாங்க ஏறி குந்துறதான். எங்கள் ஒரு வேலையும் இல்லை. இவையெல்லாம் அந்த அந்த
அது நான் நாலு என்ன நீந்தி நின்று
இவியலுங்க இந்த போட்டை தள்ளி விட்டவையல் பாருங்க, அவர் அங்க தள்ளியாச்சு. அவர் போவார் வந்து பாருங்க. இவியல்ல எல்லா வேலையும் இருக்கு. இவியல் கச்சலம் கடல் இருக்கண்டு இழுத்து பிடிச்சு விட்டா சரிங்க. ஆமாண்ணா. அண்ணா, நீங்களும் எங்களுக்கு வேணுமண்ணா. ஏன்னா இந்த உலகம் ஃபுல்லா இந்த ஒரு கற்கோவளம் என்ற ஒரு கிராமம் இருக்கண்டு உங்களால தான் தெரியப்படுத்துறோம். அப்ப இவியலுக்கும் இந்த பாருங்க, இந்த அதுல வர்றாரு.
ஆமா.
இவியலெல்லாம் அவற்ற மாணாக்கள். இவியலுக்கெல்லாம் பழக்கினார். இப்படித்தான் செய்யுங்க, அப்படித்தான் செய்யுங்க.
ஜெனரேஷன் ஜெனரேஷனா அப்படியே வரும்.
அந்த அங்கால வாரார். அவர் தான் அந்த தலைவர்.
அவையண்ட அனுபவத்தை அப்புறம் இவைக்கு சொல்லி
தள்ளுற ஆட்களுக்கு போட்டோம். அப்ப இவற்ற காலம் முடிய இவர், அவர் அடுத்தவர் தான் இவருக்கு அந்த இதை கொடுக்கிறார்.
ஆமா.
அந்த அப்படித்தான் இந்த இதுல நடந்து கொண்டிருக்கு. இனி வந்து இவியலுக்கு அவர் இந்த பதவிகளை கொடுக்க இவருங்க வந்து ரெண்டு பேரும் இல்லாம தள்ளி, எங்களுக்கு அனுபவம் இல்லை.
நீ வேண்ட பிள்ளைகளுக்கு அனுபவம் இல்லை.
அப்ப சேட்டு நான் நீந்தினா சுழி பிடிச்சிரும் கலக்கிடுவினா. இவியல இவியலுக்கு இப்ப சொல்லிக்கிறேன், தம்பி சேட்டை கலட்டுங்க ரெண்டு இவியலுக்கு பாருங்க, அந்த நீந்தி வரையினா அவன் சும்மா வரையினா பாருங்க. இவியலுக்கு அந்த அனுபவம் இருக்கு. இவியலை நம்பி
நீங்க போக போக தான் அந்த அனுபவத்தை கற்றுக்கொள்ளுங்க.
இவியலை நம்பித்தானுங்க நாங்க இந்த கடலுக்கே போறோமுங்க. இந்த உண்மையாங்க, இந்த பிள்ளைகளுக்கும் சாப்பாடு இவியலால தான் விழுது. இல்லாட்டி மாரி காலத்துல 6 மாசம், ஓ, 6 மாசத்துலேங்கோ இவியலால தான் எங்களுக்கு சாப்பாடே கிடைக்குது.
போயிடலாம் தள்ளி கொண்டு.
இல்லைன்னா இவியல் எல்லாம் மாணாக்கள், இவற்ற மாணாக்கள் தான் இவியல்.
என்ன நினைக்கிறீங்க நீங்க இதை பத்தி? இப்பதான் கத்துக்கொண்டு வாரீங்க.
ஓ, இப்ப என்னன்னா, இது சீரண இப்ப. இப்ப நேற்று முந்தா நாள் நீங்க பார்த்துட்டு போகணும்.
அண்ணா, பெரிய கடல் அண்ணா.
ஆமா.
இப்படி இப்படி எல்லாம் மாட்டிச்சு அந்த அதுக்கே.
அண்ணா, இப்ப கடல் அடிக்கிற பிரச்சனை இல்லை. இப்ப கடல் அடிக்கிறதுன்றது எங்களை பிரச்சனை. சுழி வாயான்னு சொல்லி இருக்கு.
அப்படியா?
சுழி வந்து கடல்ல இழுக்கும்.
ஆமா ஆமா.
இப்ப அதுல வந்து இப்ப போன வருஷம் ஒரு படியன் சாவலிக்கிட்டு எங்களை மீனவர்கள் காப்பாத்தினாரு.
அப்படியா?
கதறு கொடுத்து என்ன செய்யணும்? வேணா உருவாக இல்லாது சுழி உருவாகும்.
ஆமா ஆமா.
அதால என்ன சொல்லுங்க, இப்ப ரெண்டு கையாலையும் வார தண்ணி ஒரு பக்கத்தால ஓடும் கடலை பார்க்க.
ஆமா.
இது கொச்சம்னு சொல்றது. பள்ளமா இருக்கும் குளத்துல. பார்த்துட்டு நினைக்கிறேன்.
ஓ, இதுல பள்ளமா இருக்கு.
பள்ளமா இருக்கும். அங்கால அதுல புட்டி மிதக்கும். அந்த ரெண்டு தண்ணியும் கடலை பார்க்க ஓடும். ஓடைக்குள்ள ஓடைக்குள்ள சுழின்னு சொல்றது. அந்த இடத்துக்கு சுழிக்கும். இப்ப அதுதான் ஆறல், ஆறல்னு சொல்றது. ஆறல். ஓ.
அவர் தான் என்ன சார்? அவர் தான் பெரிய ஆள். இவைகளுக்கு தலைவர் அவர் தான்.
அவன் அனுபவத்தை கற்றுக் கொடுப்போம்.
இவர் இப்ப அவருக்கு
இப்ப நாங்க தாண்டினாலும் அவர் எங்களை காப்பாத்துவாரு. அவருக்கு அனுபவம் கூட.
அவரை கேட்போம் ஒரு நாலு வார்த்தை. என்ன மாதிரி உங்களோட அனுபவத்தை கொஞ்சம்.
அவர் தான் எங்களுக்கு வந்து வழி நடத்துறது. இப்ப நாங்கள் புது சந்ததிகள் நாங்கள் உருவாகி வாரோம். அவரை பார்த்து. இந்த அண்ணா தான், கொண்ட விட்ட அண்ணா.
அது என்ன மாதிரி அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க, இந்த கடல் போட் தள்ளுற இதுகளை பற்றி கொஞ்சம்.
இது வந்து சும்மா லேசான விஷயம் இல்லை ஐயா. இது உயிரோட சம்பந்தப்பட்டமான ஒரு செயல். இது நாங்கள் தள்ளி விடலாம், போட்காரர் சென்று விடுகிறோம். நாங்கள் கரையை வர முடியாத நேரங்கள் கனநாள் சந்தித்திருக்கிறோம். எங்களுடைய அனுபவத்தின் காரணத்தாலையும் எங்களுடைய மூளையாலையும் சில நேரம் கரையை வந்துட்டு உயர நீந்தி இருக்கிறோம்.
இப்ப ஒரு புயல் ஒன்று வந்தா, இப்ப ஒரு புயல் வந்தது அண்ணா வரையில, அண்ணா இந்த கோயில் விரதமன்றுடைய வரையில நான் போனேன். நான் தள்ளி விட்டுட்டு வரையலாம் போயிட்டேன்.
அப்படியும் இருக்குமே, நான் போயிட்டு அப்புறம் உங்களை அவே போயிட்டு நீங்க வரையலாம் போய்.
நான் நீந்துறேன், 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 எனக்கு வரையலாம் போயிட்டேன்.
தள்ளி விட்டா நீங்களும் வரையலாம் போய்.
நான் என்ன செஞ்சேன்னா, நான் நீந்தி திருப்பி உயர நீந்தி அந்த சுழிவாயை தாண்டி தான் நீந்தி வந்தேன் நான் கரையை. சுழிவாயை தாண்டி தான் நீந்தி வந்தேன் நான்.
அப்ப அடுத்தது.
அடுத்த போட்டு இறக்கப்படுது.
அடுத்தது. பாருங்க மக்களே, இப்ப அடுத்தது போக போகுது, அடுத்த போட் போக போகுது. அப்ப அடுத்தது நல்லா போய் நம்ம பாருங்க மக்களே, இப்ப அதை பத்தி பார்ப்போம் நாங்கள் என்னன்னு.
இவையோட துணிவில தான் போட் ஓடிக்கொண்டு வந்தவர். ஏன்னா, இவியல் இருக்கின வேண்டாம் அந்த உறுதி. இவியல் என்ன தேடினாலும் இழந்து வினம்.
அதான் இவன் இந்த துணிவில தான் போறார், தனியா போறார் என்ன?
அவையோட துணிவில இவர் தனியா போறார். இவர் ஏறி குந்துறா, இவர் நனையாம போறார், இவர் நனையினம் பாருங்க. இவர் பாருங்க, அவையல் எவ்வளவு குளிக்கலாம், இவர் நனைய ஒரு துளியும் நனைய விட மாட்டேங்கிறார்.
ஆமா, தூரம் தள்ளி கொண்டு போய் விட்டு
அங்க பாருங்க. அங்க பாருங்க. கொஞ்சம் காத்து சீர். இல்லாட்டி கஷ்டப்பட்டு தான்.
இப்ப இது வந்து, இப்ப இந்த மழை காலம் தான் இப்படி இந்த ஒரு குற்றம். மழை காலம் கொஞ்சம் கடல் சீசன் அப்புறம் கரையா இருந்தே போகக்கூடிய மாதிரி இருக்கு.
மழை காலமும் கரையா இருந்தவங்க கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அந்த குவட்டுகள் தள்ளி விடத்தான் வேணும்.
தள்ளி விடத்தான் வேணும்.
அப்ப நாங்க கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்.
மீனவன் என்றாலே கஷ்டம் தான்.
கொஞ்சம் கஷ்டம் தான். எங்களுக்கு இவ்வளவு வாடியெல்லாம் வலிஞ்சது என்ன? இதெல்லாம் இங்க பாருங்க, இதெல்லாம் எனக்கு இதுல ஒரு வாடி இருந்தா அடுப்பெல்லாம் இருந்ததுங்க. இந்த சோறு காய்ச்சி, ஒரு அஞ்சு நாய் வளர்த்தேன் நானுங்க. நாய் வளர்த்தேன், நாயெல்லாம் இருக்குது. இப்ப அவியல் இங்கே இல்லையாண்டுட்டு வீட்டை வருவினா நாங்கள் சாப்பாடு கொடுப்பேன். அப்ப நான் உழைச்சா தான் நாய்க்கும் சாப்பாடு கொடுக்கலாம், அந்த பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம்.
சொல்லுங்க, அப்ப அதுவும் உயிர் தானே.
ஓ, ஏன்னா வளர்த்த இது அவியல் அந்த, ஏன்னா அந்த சுழியில காப்பாற்றப்பட்டுட்டினா அந்த தண்ணி என்னாலும் வீட்டை வந்து இதாண்டிட்டு அவியலுக்கு இப்ப அங்க நிப்பினா அவியலுக்கு சாப்பாடு கொடுத்தா இப்ப இரவுக்கு வந்துருவினம் எங்கட போட்டு வளவு காவல். அதுக்காக எந்த போட்டு மட்டும் இல்ல, இதுல இருக்கிற
காவலாவும் போயிட்டு எல்லாருக்குமே என்ன?
எங்கட போட்டு ஒரு 65 போட்டுன்னா 65 போட்டுக்கும் அவையல் பாதுகாப்பு.
பாதுகாப்பு.
இங்க ஒரு தடவையும் பெற விட மாட்டோம்.
சாப்பாடு அதை பார்த்துக்கோங்க.
இவர் தான் அவற்ற மாணவர். அவர் தான் தலைவர். அவர் அவியல் ரெண்டு பேரும் மட்டும் இருக்கிறபடியாக தான் நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கே சாப்பாடு கொடுக்குறோம். ஆனால் வெத்தில மணி கொண்டு.
ஏதாவது வந்து வாயில போட்டு என்ன தான் அந்த டைம் பாஸாக இருக்கு.
எங்களுக்கு இல்லை.
நான் பாட்டு போடுறேன்.